ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம சேனலை வந்துட்டு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இதில் பேச முடியலங்க, காற்று மட்டும் தாங்க வெளியே வருது. அதான் மூச்சு செம்மையாக இழைக்குதுங்க. ஆமாம், அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரே மேத்தமாகவே தாங்க போயிட்டுருக்கு. இது பாருங்க, மேடும் பள்ளமும் குண்டும் குழியுமா ஒரே பாறைகள் நிறைஞ்ச இடமா தானங்க இருக்குது போகிற வழி ஃபுல்லாக.
ஆபத்து. மேட்டுப்பாறை.
டேய், அங்க போறப்ப இது மாதிரி எடுக்க கூடாது.
பயங்கரமான பயணமாக தான் இருக்குது. என் ஃப்ரெண்டை பார்த்தீங்கன்னா மேலே வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுங்கிறாப்புல. அதான் கம்பை வச்சு தான் ஏற போக முடியுது. நானே இடையில ஒரு கம்பு வச்சு எடுத்து தாங்க ஏறி போனேன் பாதி தூரத்தில். சரியான எட்ஜுங்க. கரணா தப்புனா மரணங்கிற பயத்திலேயே தாங்க போக வேண்டியதாக இருக்குது. தெரியும் எவ்வளோ உயரம் இருக்குன்னு. இல்லை ஏறி மேலே போனோடனே மூச்சு வாங்குதுங்க.
இது காலைல எப்படி இருக்கு பாருங்க. நான் எடுத்தது எப்படி இருக்கு பாருங்க. சங்கரன் எடுத்துருக்க பாருங்க.
சரி வாங்க, ஃபர்ஸ்ட் மேல ஏறி தலைவரை பார்த்துட்டு.
அப்படி ஏறி போகும்போது பார்த்தீங்கன்னா சரியான வியூ பாயிண்ட்லாம் சைடில் வருது. சித்தர்கள் வாழும் சொர்க்க பூமி அப்படின்னு இங்கே கல்வெட்டில் படம் வரைஞ்சிருக்கு.
2 kilometre, 2 kilometre.
அதை பார்த்துக்கிட்டே அப்படியே பயணம் செய்ய ஆரம்பிக்கலாம். அப்படியே போயிட்டே இருந்தோம்னா நல்லா மூச்சு அழைக்கும், வேர்த்து ஊற்றுதுங்க. போகிற பாதையில் பார்த்தோம்னா பசு கால் தடம் இருக்குது, இந்த பாறையிலேயே பதிஞ்சது. அதை அப்படியே சாமி தொட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே மேற்கொண்டு பயணத்தை ஆரம்பித்தாச்சு.
அப்பா,
பயணம் வந்து மேல் நோக்கியே தான் போய்கிட்டு இருக்கு பாருங்க. சிவனை நோக்கி போயிட்டுருக்கோம்.
செம எக்ஸ்பீரியன்ஸு. இது வச்சு அப்படியே மூச்சு திணறுது.
சிவனை தேடிய பயணத்தில் கொஞ்சம் ஆபத்துக்கு நிறைஞ்ச இடமா தான் இருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னா அகத்தியர் சித்தர் இங்கேயே வாழ்ந்தவர், சதுரகிரி மலையிலேயே. போக முடியலன்னா கலப்பாக இருந்துச்சுன்னு உட்காந்தாச்சுங்க. உட்காந்தாங்க போகிற மாதிரி இருக்குது. எப்படியும் மேலே ஏறுறதுக்கு எப்படியும் குறைஞ்சது 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஆயிருங்க மேலே ஏறுறதுக்கு. கீழே இறங்கும் போது எப்படியும் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்தில் இறங்கிடலாம் நினைக்கிறேன். வந்துட்டு திரும்பி கிளம்பியாச்சு. அப்படியே மேலே நோக்கி பயணம் செய்ய ஆரம்பித்தாச்சு. இதுதான் கோரக்கர் குகைக்கு போகிற வழி. எல்லாம் கீழே இறங்கி போயிட்டுருக்காங்க. கோரக்கர் குகை இதுதான்.
உள்ள கோரக்கர் சித்தரோட ஜீவ சமாதி இருக்குது. உள்ளார போயிட்டு தொட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே போகும்போது பார்த்தோம்னா அந்த குரங்கு என்னென்ன பண்ணிகிட்டு இருக்கு பாருங்க. பையன் யார் கொண்டு வந்தாலும் எதுவும் விட மாட்டேதுங்க. பசங்க சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. எல்லாம் உள்ளார போயிட்டாங்க. நான் மட்டும் தான் போகலை. நான் வெளில இருந்து அதான் ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கேன். உள்ளார போயாச்சு. அப்புறம் அந்த இங்கே வரும்போது பையை கொண்டு வந்தீங்கன்னா நல்லா மூடி பத்திரமா கொண்டு வாங்க. குரங்கு பார்த்துச்சுன்னா விடாது.
ஆஹா.
அப்படியே சாமி கும்பிட்டுட்டு இங்கிட்டு வந்து தண்ணியில் காலை வச்சுட்டு உட்காந்தாச்சு.
சுத்தி வர்றா.
மீன் மசாஜ் நல்லா செஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த காலில் உள்ள அழுக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்குங்க மீன்.
போடா உள்ள.
அப்படியே வந்துட்டு நெல்லிக்காய் அப்படியே சாப்பிட்டுக்கிட்டு உட்காந்துருக்கோம். இந்த வழியாக தாங்க இந்த ஃபால்ஸ் வருது. ஒரே தண்ணி ஓடுற இறைச்சல் சத்தமாக தாங்க இருக்குது. இந்த சைடு நல்ல சவுண்டாக இருக்குங்க.
லேட்டா சாப்பிட்றேன், லேட்டா சாப்பிட்றேன்.
திரும்பி கிளம்பியாச்சுங்க. கோரக்கர் கோவிலை சாமி கும்பிட்டுட்டு திரும்பி அப்படியே மலையேற கிளம்பி வரோம்.
கடுக்காது, மீன் கடுக்குது.
அப்படியே கிளம்பியாச்சு.